ஒரு ஆணை இயற்கையாவே பெண்களை கொண்டுதான் இல்லையா சோதனையாக ஒன்றை விட்டுச் செல்லவில்லை உங்களை வழிகெடுப்பதற்காக பெண்களை தவிர அதாவது மகரம் இல்லாத உங்களுக்கு அனுமதிக்கப்படாத பெண்களுடைய கவர்ச்சியின் மூலமாக தான் எல்லாம் உங்களை சோதிப்பான் ஆணுக்கு அலங்கரிக்கப்பட்ட காரியங்கள்ல முதலாவது பெண்தான் ஷெய்தான் வழிகெடுக்கிறதுக்கு ஒரு ஆணை அவன் வழி கெடுக்கிறதுக்கு ஷெய்தான் பயன்படுத்தக்கூடிய முதல் ஆயுதமே பெண் தான் அலைஹி வஸல்லம் சொன்ன மாதிரி அதுதான் பெரிய ஃபித்னாவே அப்படியும் நபி யூசுஃப் அல்லாஹ் சோதிக்கிறான் யார் தடுத்துற முடியும் அந்த நேரத்துல எல்லா கதவுகளும் அடைச்சிருக்கு அழகிய பெண் அதுவும் அரண்மனையுடைய பெண்ணுங்கிறவங்க எப்படி இருப்பாங்க அப்படிப்பட்ட பெண்ணுடைய அழகு இருக்கும் போதும் கூட அந்த சோதனையில சோதிக்கப்படும் போது கூட காலமா அல்லாஹ் அல்லாஹ் என்ன பாக்குறா நான் அவன் தெரிந்து பயந்து கொள்ளணும் அல்லாஹ் உன்கிட்ட இருந்து என்ன பண்ணணும் சொல்லி விலகினாங்க இந்த ஒரு பாடத்தை தான் அல்லாஹ் நமக்கு கொடுக்க நாடுறான் நீங்க வாழ்க்கையோட லட்சியத்தை நோக்கி போறீங்க இலக்கு நோக்கி போறீங்க போகும்போது ஒரு பெண்ணுடைய கவர்ச்சியோ ஒரு பெண்ணுடைய ஹராமான தொடர்போ வந்துருச்சுன்னா உங்களுடைய பாதை தடுக்கப்பட்டுரும் அதை நோக்கி போகாதீங்க அல்லாஹ் இது மூல பெண்களை கொண்டு சோதி சோதித்தால் அல்லாஹ் நினைவு கூறுங்க ஹலா அதை நோக்கி போங்க ஹராமா அதை விட்டு ஒதுங்கிருங்க அல்லாஹ் உங்களுடைய வாழ்க்கை வாழ்க்கையை கண்ணியப்படுறது